இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் போதுங்க, உங்கள் வீட்டில் பூரண கொழுக்கட்டை விதவிதமாக அப்படி சூப்பராக செஞ்சிடலாங்க. நம்ம விதவிதமான கொழுக்கட்டை அச்சுகள் இனிமேல் வாங்கவே தேவையில்லை. அவ்வளோ ஒரு சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் வந்து ஒரு கரெக்டான அளவில் இன்றைக்கி நான் பூரண கொழுக்கட்டை செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா வெறும் பச்சரிசி மாவை வச்சு தான் நான் செஞ்சுருக்கேன். அதுவும் பச்சரிசி மாவில் இந்த பூரணத்தோட அளவை வந்து பர்ஃபெக்டாக செஞ்சால் வேறு லெவலுங்க. அப்படி சுட சுட எடுத்து நீங்கள் இந்த வருட விநாயகர் சதுர்த்தியை ரொம்ப சிறப்பாக செஞ்சிடலாம். வாங்க இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அடிகனமான பேன் ஒன்று வச்சுட்டு ஒரு கப்பு வந்து அரிசி மாவு, பச்சரிசி மாவை லைட்டாக வந்து வறுத்து கொடுங்க. இந்த மாதிரி வறுத்து கொடுக்கறது மூலியமாக வந்து கொழுக்கட்டை வந்து பிரியாமல் ரொம்ப சாஃப்டாக வருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாவது நம்ம கொழுக்கட்டை மாவுக்கான தண்ணியோட அளவுகளை ரொம்ப கவனமாக கவனிச்சுக்கலாம். 1.5 கப்பு, அதாவது ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் முன்ன பின்ன அதிகமாக இருந்ததுன்னா நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சுத்தமான கீ சேர்த்துருக்கேன். நெய் சேர்க்கும் போது கொழுக்கட்டை சாஃப்டாக வரும். ஒரு பிஞ்சு மட்டும் சால்ட்டு சேர்த்துக்கலாம். ரொம்ப சால்ட் அதிகமாக சேர்க்க வேணாம். நான் சொல்கிற அளவுகள்லாம் பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டாக ஒரே ஒரு கப்புக்கு தான். இப்போ அதே பேனில் தண்ணியை சூடு பண்ணதுக்கப்புறம் ஊற்றிட்டு இப்போ மாவை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கலந்துக்கங்க. கலந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு தண்ணி பத்தலைன்னா கூட குறைச்சி நீங்கள் லைட்டாக வந்து சேர்த்திங்கன்னா போதும். இது அப்படியே ஒரு 10 நிமிஷம் வந்து இந்த ஹீட்லேயே வச்சுருங்க, நல்லா வெந்துருங்க. இப்போ நம்ம நாட்டு சக்கரை எடுத்துக்கலாம். நம்ம வந்து வெள்ளை பாகு செய்யும் போது அதில் மண் இருக்கும், வடிகட்டணும். அதனால இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டு சக்கரை ரொம்பவே சூப்பராக குவாலிட்டியாக இருக்குது, அதை எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் 1.5 கப்பு எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு கப்பு வந்து நம்ம மாவுக்கு 1.5 கப்பு தேங்காய் துருவல் எடுத்துட்டு இதை வந்து நல்லா முதல்ல ட்ரையாக வறுத்துருங்க. ட்ரையாக வறுக்கும் போது அதில் உள்ள ஈரச்சத்துக்கெல்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தேங்காய் துருவலில் வந்து நெய் சேர்க்கும் போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து 3/4 கப் அளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாங்க. நாட்டு சக்கரை வந்து நல்ல பிராண்டடான சக்கரையாக இருக்கிறதுனால உங்களுக்கு எந்த வித தூசுகளும் இருக்காது. இப்போ வந்து இதில் அரை ஸ்பூன் வந்துட்டு ஏலக்காய் தூள் வந்து சேர்த்து இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் ரெடியாக வந்து நம்ம வந்து பூரணத்துக்கு ரெடி பண்ணியாச்சு. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ மாவை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு நம்ம வச்சிடணுங்க. 10 நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு பஞ்சுன்னு சாஃப்டாக வந்திருக்கும். இதை வந்து நல்லா அப்படியே சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு வச்சுருங்க. இப்போ நமக்கு வந்து பூரண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு மாவு ரொம்பவே பர்ஃபெக்டாக ரெடி ஆயிருச்சு. ஸோ இந்த மாவை வச்சு தான் நம்ம இப்போ ரெடி பண்ண போகிறோம். அடுத்ததாவது நம்ம பூரண கொழுக்கட்டை ரொம்ப சூப்பராக செஞ்சிடலாங்க. வாழை இலையில எண்ணெய் தடவிட்டு அப்படியே ஒரு குட்டி பால் மாதிரி உருட்டிருங்க சப்பாத்தி அளவுக்கு. இப்போ அதோட இன்னொரு இலையை மேலே வச்சுட்டு இந்த மேட்சர் இருந்தால், அதாவது பொட்டேட்டோலாம் நம்ம மசிப்போம் பார்த்தீங்களா, இந்த மேட்சரை வச்சு லைட்டாக இப்படி வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்துட்டு நம்ம பூரணத்தை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், ரெண்டும் அப்படியே க்ளோஸ் பண்ணும் போதே க்ளோஸ் ஆயிரும். இந்த தேங்காய் துருவலும் நாட்டு சக்கரை பூரணமுமே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதில் பொட்டுக்கடலை மாவோ மற்ற எதுவுமே நம்ம சேர்க்க தேவையில்லை. இதில் வந்து நம்ம ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி அழகாக வந்து ப்ரெஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப மாடலாக அப்படியே அச்சில் செஞ்ச கொழுக்கட்டை மாதிரியே ரொம்ப ரொம்ப சூப்பராக கிடைக்குங்க. இது உங்கள்கிட்ட வாழை இலை சில பேர் இல்லாதவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்ம வந்து சாப்பாடுக்கு கட்டுற ஷீட் இருக்கும் பார்த்தீங்களா, அதிலே லைட்டாக எண்ணெய் தடவி இந்த மாதிரி வந்து மேட்சர் வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பூரணத்தை இதில் வச்சு அதே மாதிரி க்ளோஸ் பண்ணி நீங்கள் எடுத்தீங்கன்னாலுமே ரொம்ப சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் வரும்.
நம்மளோட கொழுக்கட்டை மாவும் கரெக்டான அளவில் இருக்கிறதுனால அதே பக்குவத்தில் வந்து நமக்கு பூரணமும் ரொம்ப சூப்பராக இருக்கிறதுனால பாருங்கள், சைட்லாம் லீக் ஆகாமல் ரொம்ப சூப்பராக வந்து கொழுக்கட்டைகள் வந்து மேட்சும் நமக்கு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து இட்லி பானையில் நான் அப்படியே வாழை இலையில ஒரு சூப்பரான வாழை இலை கொழுக்கட்டையாக இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப சூப்பராக செஞ்சு அசத்த போகிறேன். ஸோ இப்போ ஒரு 10 நிமிஷம் குக் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்கன்னா வா, ரொம்ப சூப்பரான பர்ஃபெக்டான பூரண கொழுக்கட்டை அச்சே இல்லாமல் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆயிடுச்சுங்க. இன்றைக்கி நான் செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த பூரண கொழுக்கட்டை வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணும்னா நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, இந்த விநாயகர் சதுர்த்திக்குள்ளே இந்த வீடியோவை நிறைய நிறைய உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங்.